ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விடயம் சம்பந்தமாக ஒரு சட்ட விளக்கம் ஒன்றினை தரலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் நாம் ஆரம்பத்தில் முகநூல் வடிவில், டெக்ஸ்ட் வடிவில் டைப் செய்து பல மோட்டார் வாகன குற்றம் சம்பந்தமான பல விடயங்களை பதிவேற்றியிருந்தோம். அது உண்மையில் இன்னும் அது தொடர்பில் பூரண விளக்கம் இல்லாத பாமர மக்கள் மற்றும் படித்தவர்கள் கூட அது தொடர்பில் பூரண விளக்கம் ஒன்று இல்லாமல் இருப்பதுதான் கவலையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. உண்மையில் ஒரு சாதாரணமான ஒரு மோட்டார் வாகன குற்றம் ஒன்றினை செய்து நீதிமன்றம் வருபவர்கள் அதற்கான தண்டப்பணம் எவ்வளவு, அது ஆகவே இந்த மோட்டார் வாகன குற்றங்களுக்கு என்ன வகையான தண்டப்பணம் விதிக்கப்படுகின்றது, அது எவ்வகையான குற்றங்கள் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படுகின்ற குற்றங்கள் அவை தடகொல என்று கூறுகின்ற ஸ்பாட் ஃபைன், அவ்விடத்திலேயே நாம் பிடிபடுகின்ற பொழுது வழங்கப்படுகின்ற தண்டப்பணம், இது தொடர்பான விளக்கம் ஒன்றினை தரலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் தான் ஆரம்பத்தில் மிக முக்கியமாக நாம் கூறுகின்ற ஒரு விடயம் இன்சூரன்ஸ், காப்புறுதி பத்திரம் ஒன்று, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் ஒன்று ஒருவர் பெற்றுக்கொள்வதற்கு நான் நினைக்கின்றேன் வெறும் அறுநூறு ரூபாய் தொடக்கம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாவுக்குள் ஒருவர் மோட்டார் சைக்கிள் தொடக்கம் கார் மற்றும் அந்த வண்டிகளின் தகமைகளுக்கு ஏற்ப அவர்கள் தன காப்புறுதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் காலாவதியான காப்புறுதி பத்திரம் ஒன்றை ஒருவர் தன்னுடமையில் வைத்திருக்கின்ற பொழுது அந்த காலாவதியான காப்புறுதி பத்திரத்தின் காலம் ஒரு நாள் முடிவடைந்தால் கூட தண்டப்பணம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அறவிடப்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று மிக முக்கியமான இன்னொரு விடயம், நாம் சிறுவர்களுக்கு வாகனங்களை செலுத்த கொடுப்பது, அவர்கள் பழக இருக்கிறார்கள் என்று பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான வாகனங்களை கொடுக்கின்றோம். இந்த இடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னவெனில், அந்த சட்ட ஏற்பாடுகள் தொடர்பிலும் எம்மவர்கள் பூரண அறிவில்லாமல் காணப்படுகின்றது, கவலையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஏனெனில் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத ஒருவருக்கு வாகனம் செலுத்த கொடுத்தால் அதுக்குரிய தண்டப்பணம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக காணப்படுகின்றது. இங்கிருக்கின்ற இன்னொரு பிரச்சனை, யார் இந்த வாகனத்தின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர் என்று அவதானித்து அவருக்கும் ஒரு குற்றச்சாட்டு பத்திரம் ஒன்று போலீசாரினால் நீதிமன்றத்தில் கொண்டு வரப்படும். அந்த குற்றச்சாட்டுக்கும் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத ஒருவருக்கு வாகனம் செலுத்த கொடுத்தமை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அதற்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்ட பணம் அறவிடப்படுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. அதனோடு ஏற்ற வகையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம்தான் இந்த ஆண்டு வரி வருமான பத்திரம், இந்த ரெவன்யூ லைசன்ஸ் என்று கூறுவார்கள் வாகனங்களுக்குரிய. இந்த ஆண்டு வரி வருமான பத்திரமும் காலாவதியாகி இருந்தால் அதற்கான தண்ட பணம் மூவாயிரம் தொடக்கம் பத்தாயிரம் வரையில் நீதிமன்றம் தண்டப்பணம் விதிக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அத்துடன் மிக முக்கியமாக புகைச்சான்றிதழ், இங்கிருக்கின்ற ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வி இருக்கின்றது, புகைச்சான்றிதழ் இல்லாமல் ரெவன்யூ லைசன்ஸ் தரமாட்டார்கள் தானே, ஆகவே புகைச்சான்றிதழை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என சிலர் கூறலாம். இல்லை, நீதிமன்றம் கட்டாயமாக வாகனம் ஒன்றை ஒருவர் செலுத்துவதற்கு ஏறுகின்ற பொழுது அவர் தன்னிடம் அவருடைய வாகன சாரதி அனுமதி பத்திரம் இருக்கின்றதா, இரண்டாவது வாகனத்துக்குரிய காப்புறுதி பத்திரம், ஆண்டு வரி வருமான பத்திரம், அத்துடன் இந்த புகை சான்றிதழ், இது அனைத்தும் இருக்கின்றதா என்று உன்னிப்பாக அவதானிக்கும். இந்த விடயங்கள் இருந்தால் மாத்திரமே அவர் வாகனத்தை செலுத்துவதற்கு தகமையுடையவராக காணப்படுவார். அந்த வகையில் இதில் எந்த விடயம் இல்லாவிட்டாலும் நீதிமன்றம் தண்டப்பணம் அறவிடும். அத்துடன் ஸ்பாட் ஃபைனும் காணப்படும். அத்துடன் காணப்படுகின்ற இதர விடயங்களாக உண்மையில் குடிபோதையில் ஒருவர் வாகனம் செலுத்தினால் குடிபோதையில் வாகனம் செலுத்தினால் அதற்குரிய தண்டப்பணம் இருபத்தி ஐயாயிரம் தொடக்கம் நீதிமன்றம் விரும்புகின்ற தண்டப்பணத்தினை ஒரு லட்சம் வரையில் அடிக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆனால் அநேகமான நீதிமன்றங்களில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணமாக விதிக்கப்படும் அதே நேரம் அவருடைய சாரதி அனுமதி பத்திரம் மூன்று மாத காலம் தொடக்கம் ஒரு வருட காலம் வரை நிறுத்தி சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அத்துடன் இந்த குற்றங்கள் அனைத்தும் முக்கியமாக நாம் கூறியது போன்று நீதிமன்றத்தால் செலுத்தப்படுகின்ற தண்டப்பணமாக காணப்படுகின்றது. அத்துடன் சில குற்றங்களுக்கு நீதிமன்றத்தில் தண்டப்பணம் செலுத்தாமல் ஸ்பாட் ஃபைன், தடகொலை என்று கூறுவார்கள், இந்த தடகொலை செலுத்துகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. அந்த வகையில் தடகொலை ஸ்பாட் ஃபைனில் காணப்படுகின்ற சில விடயங்களாகத்தான் இந்த வெள்ளைக்கோடு, இரட்டை வெள்ளைக்கோடுகளை முந்தி செல்லுதல், ஒற்றை வெள்ளைக்கோட்டை முந்தி செல்லுதல், மற்றும் இதர லைட் வேலை செய்யாமல் விடுதல், சிக்னல் லைட் வேலை செய்யாமல் விடுதல் மற்றும் பிரேக் லைட் வேலையாமல் விடுதல், இது போன்ற காரணங்களுக்காக அறவிடப்படுகின்ற தண்டப்பணம் ஆயிரம் தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐநூறு வரையில் தண்டப்பணங்கள் அறவிடப்படும். ஆனால் மிக முக்கியமாக அந்த தண்டப்பணங்கள் அனைத்தும் பதினான்கு நாட்களுக்குள் செலுத்தப்படுதல் வேண்டும். அவ்வாறு ஸ்பாட் ஃபைன் ஒருவருக்கு எழுதப்பட்டு பதினைந்து பதினான்கு நாட்களுக்குள் அவர் அந்த தண்டப்பணத்தினை செலுத்தி அவருடைய வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளாவிடின் அவர் நீதிமன்றத்திற்கு வந்துதான் அந்த தண்டப்பணத்தை செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆகவேதான் மேற்சொன்ன அடிப்படையில் ஒருவர் வாகன குற்றம், வாகனம் சம்பந்தமான மோட்டார் வாகன போக்குவரத்து குற்றங்களில் மாட்டிக்கொள்கின்ற பொழுது அவர்கள் அந்த குற்றச்சாட்டுக்கான தண்ட பணத்தினை செலுத்தி முடிவுறுத்துகின்ற நிலைமை காணப்படும். உண்மையில் இது தொடர்பான பூரண விளக்கம் இல்லாமல் பலர் அநியாயமாக தங்களுடைய பணத்தினை கொண்டு வந்து இங்கே நீதிமன்றங்களில் தண்டப்பணமாக செலுத்தும் சூழ்நிலை காணப்படுகின்றது. நன்றி.